நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இரண்டு மாடுகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து ரெண்டு பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடை விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னும் இருபது நாளுக்கு மேலே டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான தலையீத்து மாடுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இன்னொரு மாடு ஒன்று இவங்க இடத்துலேயே வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அந்த மாட்டோட டீட்டெயில்ஸுமே பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. ஒரு நல்ல ஒரு பெருவட்டான மாடுங்க. இந்த மாடுவே பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னும் இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலையும் தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அதுலேருந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. கரூர் மாவட்டம் புலியூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டு மாடுகளுமே வந்து நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வேணுங்கிற நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.